உடனடியாக ஆட்களை அனுப்பி ஆமானை வர வைத்தார். விருந்துக்கு போகிறாங்க. எந்த மனுஷனும் அந்த ஃப்ளாட்டருக்கு விழுந்திருக்கலாம். உனக்கு என்னம்மா, உனக்கு என் ராஜ்யத்தில் பாதி கூட உனக்கு கொடுத்துட்றேன்றாரு. ஆனால் எஸ்தர் வாயே திறக்கல. அந்த அம்மா நெக்ஸ்ட்டு சொல்கிறாங்க, நாளைக்கு நான் இன்னொரு பெரிய விருந்து வைக்க போகிறேன் ராஜாவே, அந்த விருந்தில் நீரும் ஆமானும் இரண்டு பேரும் வாங்க. அவளுடைய ஃபோக்கஸ் வந்து அவ்வளோதான், அதுக்கு மேலே எதுவுமே பேசலை. சொற்களின் மிகுதியில் பாவம் பிறப்பிக்க கண்டிப்பாக உண்டு. சொற்கள் அதிகமாகும்போது நிச்சயமாக அங்கே பாவம் பிறப்பிக்கும். இந்த அம்மா ஞானத்தோடு நடக்கிறாங்க. அதிகமான பேச்சு இல்லாதபடிக்கு அப்படியே பேனல் வந்து, அதாவது பேச்சு இல்லாமல் அப்படியே ஒரு சுச்சுவேஷனை அமிக்கபிளாக அப்படியே அழகாக நடத்திட்டு இருக்காங்க. ராஜா வராரு, அதிகமான திராட்சை ரசம் பரிமாறப்படுகிறது. ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க, ரெண்டு பேரும் குடிக்கிறாங்க, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு நிற்கிறாங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் டேக்கு வரும்படி கேட்டபோது ராஜா ஒத்துக்கிறார். சரி, நெக்ஸ்ட் டேயும் வரப்போறார். இதுக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னு பாருங்க.
ஆகிலும் ஆமான் அதை அடக்கிக் கொண்டு தன் வீட்டுக்கு வந்து தன் சிநேகிதரையும் தன் மனைவியாகிய சிரேஷையும் அழைத்து தன் ஐசுவரியத்தின் மகிமையையும் தன் பிள்ளைகளின் திரட்சியையும் ராஜா தன்னை பெரியவனாக்கி தன்னை பிரபுக்கள் மேலும் ராஜாவின் ஊழியக்காரர் மேலும் உயர்த்தின எல்லாவற்றையும் ஆமான் அவர்களுக்கு விவரித்து சொன்னான். பின்னையும் ஆமான், ராஜஸ்திரீயாகிய எஸ்தரும் தான் செய்த விருந்துக்கு ராஜாவுடனே கூட என்னை தவிர வேறொருவரையும் அழைக்கவில்லை. நாளைக்கும் ராஜாவுடனே கூட நான் விருந்துக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறேன். ஆனாலும் அந்த யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசலில் உட்கார்ந்திருக்கிறதை நான் காணும் அளவும் அவையெல்லாம் எனக்கு ஒன்றும் இல்லை என்றான். அப்பொழுது அவன் மனைவியாகிய சிரேஷும் அவனுடைய சிநேகிதர் எல்லாரும் அவனை பார்த்து, 50 முழ உயரமான ஒரு தூக்கு மரம் செய்யப்பட வேண்டும். அதிலே மொர்தெகாயை தூக்கி போடும்படி நாளைய தினம் நீர் ராஜாவுக்கு சொல்ல வேண்டும். பின்பு சந்தோஷமாய் ராஜாவுடனே கூட விருந்துக்கு போகலாம் என்றார்கள். இந்த காரியம் ஆமானுக்கு நன்றாய் கண்டதினால் தூக்கு மரத்தை செய்வித்தான்.
பாருங்க, ஒரு மனுஷனுக்கு அழிவு எவ்விதமாக வருது. அவருக்குள்ள என்ன எண்ணம்? மொர்தெகாய் தன்னை வணங்கணும், ஏந்திரிச்சு அவருக்கு மரியாதை கொடுக்கணும். சரி, சட்டப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம கிரீட் பண்ண வேண்டியது அது கரெக்டாக இருக்கும். ஆனால் இந்த மனுஷனுக்கு தன்னை வணங்கணும் என்ற ஒரு எண்ணம். ஆனால் மொர்தெகாய் யாருக்கும் அசையறதாக இல்லை. என்னை படைத்த தேவன் அவருக்கு நான் உகந்தவனா இருப்பேன், அதுதான் அவருடைய எண்ணம். அவருடைய எண்ணம் எப்படின்னா, கர்த்தராகிய தேவன் அவரே அன்றி வேறு யாரும் நான் வணங்க மாட்டேன். இது கோபம் ஹாமானுக்குள்ள ஒரு பக்கம். அடுத்தது அவனுக்குள்ள ஒரு பெருமையும் பூந்துருச்சு. பாருங்க, அவனுக்குள்ள அந்த பெருமையாகப்பட்டது எவ்விதமாக தன்னுடைய அழிவுக்குள்ள போறான்னு பாருங்க. கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுது? பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கர்த்தர் இரக்கம் செய்கிறார். நம்ம எப்படி கர்த்தரை நமக்குள்ள இழுக்கணும்? எப்படின்னா, அவர் சொன்ன வார்த்தையின்படியே நம்ம ஜீவிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கர்த்தர் நம்ம மேல் அவ்வளோ எண்ணம். அதாவது என் பிள்ளைன்னு வந்துடுவார் ஆண்டவர், நம்மளை விட மாட்டார். என் பிள்ளை நான் சொல்றதெல்லாம் அப்படியே செய்கிறா. கர்த்தர் பார்க்குறாருல்ல, ஒவ்வொரு உள்ளங்களையும் பார்க்குறாருல்ல. இந்த இடத்துல ஆமான் தவறிட்டாப்ல. பெருமை, ராஜா எனக்கு இவ்வளோ திரளான ஐஸ்வர்யத்தை கொடுத்துருக்கிறார், என்னை வந்து வேற யாரும் ராஜாவுடைய மனைவி வைத்திருக்கிற அந்த பேங்க்வெட்டுக்கு வேற யாரையும் கூப்பிடல, என்னை மட்டும்தான் கூப்பிட்டதுனால நான் அவங்களுடைய கண்களிலே விசேஷித்தவனா இருந்துட்டேன் என்று ஒரு பெருமை தன் மனைவி கிட்டே சொல்றாங்க. ஆனா ஒரு மனுஷன் மாத்திரம் இருக்கிறான், ராஜாவும் ராணியும் எனக்கு சாதகமா இருக்காங்க, ஆனா இந்த ஒரு மனுஷன் மாத்திரம் எனக்கு அடங்க மாட்டேன்றான்னு ஒரே புலம்பல். மனைவி ஒரு அட்வைஸ், கூட இருந்தவங்க அட்வைஸ், போய் ராஜா கிட்ட சொல்லுங்க, அதுக்கு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு தூக்கு மேடையை முதல்ல ரெடி பண்ணிட்டு போங்க. அவங்க பேச்சை கேட்கிறாரு, கேட்டு அதை செய்யணும்னு போறாரு பாருங்க. அடுத்த அதிகாரத்துல காணப்படுகிறது அவனுடைய அழிவு எப்படி வருதுன்னு பாருங்க.
கர்த்தர் அவர் பிள்ளைகளை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் பிள்ளைகளை ஒருபோதும் வெட்கப்படுத்தவும் மாட்டார். ஏனென்றால் அவர் பிள்ளைகள் அவருக்கு உகந்த பாத்திரமாக இருக்கிறாங்க, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட. இன்னைக்கு நீங்களும் நானும் தேவன் தெரிந்து கொள்ளலைனாக்கா இவ்வளோ தூரம் ஆழத்துக்குள்ள சத்தியத்துக்குள்ள நம்ம வந்திருக்க முடியாது. ஏதோ ஒரு நார்மல் லைஃப் லீட் பண்ணியிருப்போம். கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டதுனால தான் அவருடைய பரலோக ரகசியங்கள் முதற்கொண்டு நமக்கு கற்றுத்தருகிறார். வாசிங்கம்மா, 6வது அதிகாரம் முத வசனம்.
அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால் கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. அப்பொழுது வாசற் காவலாளரில் ராஜாவின் இரண்டு பிரதானிகளாகிய பிக்தானாவும் தேரேசும் ராஜாவாகிய அகாஸ்வேருவின் மேல் கைபோட பார்த்த செய்தியை மொர்தெகாய் அறிவித்தான் என்று எழுதியிருக்கிறது வாசிக்கப்பட்டது. அப்பொழுது ராஜா, அதற்காக மொர்தெகாய்க்கு கனமும் மேன்மையும் செய்யப்பட்டதா என்று கேட்டான். அதற்கு ராஜாவை சேவிக்கிற ஊழியக்காரர் அவனுக்கு ஒன்றும் செய்யப்படவில்லை என்று சொன்னார்கள். ஆமான் தான் செய்த தூக்கு மரத்திலே மொர்தெகாயை தூக்கி போட வேண்டும் என்று ராஜாவிடத்தில் பேசும்படி ராஜ அரமனையின் வெளிமுற்றத்திலே வந்திருந்தான். அப்பொழுது ராஜா, முற்றத்தில் இருக்கிறது யார் என்று கேட்டான். ராஜாவின் ஊழியக்காரர் அவனை நோக்கி, இதோ ஆமான் முற்றத்திலே நிற்கிறான் என்றார்கள். ராஜா, அவன் உள்ளே வரட்டும் என்றான். ஆமான் உள்ளே வந்தபோது ராஜா அவனை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு ஆமான், என்னையன்றி யாரை ராஜா கனம் பண்ண விரும்புவார் என்று தன் மனதிலே நினைத்து ராஜாவை நோக்கி, ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால்.
இருமா ஒரு நிமிஷம். கர்த்தர் அவருடைய பிள்ளையை உயர்த்துறதுக்காக வேண்டி கனம் அவருக்கு அவர் ஏற்படுத்துறார். ஒரு மனுஷனை நம்ம ஜெபித்த வண்ணமாக ஆரம்பத்தில் நம்ம ஜெபித்தோம், ஒரு மனுஷனை புழுதியிலிருந்து தூக்கி உயர்த்துகிறவர் தேவனாகிய கர்த்தர். இங்கிலீஷில் ஒரு நல்ல ஃப்ரேஸ் இருக்கு, God is not a respecter of person. ஒரு மனுஷனை பார்க்குற மாதிரி கர்த்தர் பார்க்க மாட்டார் ஒரு மனுஷனை.
கர்த்தர் பார்க்கறதெல்லாம் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள இருக்கிற அவனுடைய நோக்கம் என்ன, அவனுடைய வாஞ்சை என்ன, அவனுடைய விருப்பங்கள் என்ன என்றது அவர் உற்று கவனித்து பார்க்கிறார். பாருங்க, இந்த அதிகாரத்துல நம்ம படிச்ச வண்ணமாக ராஜாக்கு ராத்திரி முழுக்க தூக்கம் வராதபடிக்கு கர்த்தரங்க செய்றார். உடனே அவர் அந்த நேரத்துல அவர் வேற ஏதாவது செஞ்சிருக்கலாம், தூக்கம் வரலன்ட்டு. அவருக்குள்ள தேவன் எண்ணத்தை போடுறார். தன்னை காப்பாத்தினவங்க படிக்க சொல்றார். பழைய காரியங்கள், ராஜாவுடைய புக் ஆஃப் ரிமெம்பரன்ஸ், அது எடுத்து படிக்கிறதுக்கு கர்த்தர் ஏவுறார் அர்தசெர்சஸ் ராஜாவை. அதுக்கேத்தபடி இந்த ராஜாவும் செயல்படுறார். இது யாரு? கர்த்தர் தான் செய்றார் இல்லைங்களா? மொர்தெகாயே கர்த்தர் கனம் பெற்ற மனுஷனாக மாற்றுறதுக்காக காரியங்கள் எவ்விதமாக நடக்குதுன்னு பாருங்க. அந்த இடத்துல ராஜா உட்கார்றார், உட்கார்ந்து பார்க்கிறார். இந்த மாதிரி என்னை காப்பாத்தின மனுஷனுக்கு நான் எதுவுமே செய்யலையே, இந்த ரெண்டு பயலுங்களை என்னை கொன்னு இருப்பானுங்க, ஆனா அதை தாண்டி இந்த மனுஷன் என்னை காப்பாத்திருக்கிறாரே, அவருக்கு என்ன நான் செய்யறது யோசிச்சு அத்தனுடைய கூட இருந்த வேலைக்காரர்கிட்ட கேட்குறாங்க, இந்த மனுஷனுக்கு ஏதாவது செஞ்சீங்களா, என்னை காப்பாத்தினானே. அப்பதான் தெரிய வருது, அவரை ரெக்கக்னைஸே பண்ணாம அவரை ஒரு பொருட்டாகவே எண்ணலை. இதுதான் உலகத்தின் காரியம். கர்த்தர் அந்த மனுஷனுடைய மனதில பேசுகிறார், அவனை கனம் பண்ணணும்னு சொல்லி. இங்க என்ன ஆமா நினைச்சிட்டு இருக்காப்ல, ராஜாவும் ராணி அம்மாவும் என்னை அவ்வளோ ரெஸ்பெக்ட் பண்ணி என்னை கூப்பிட்டு விருந்து கொடுக்குறாங்க, நாளைக்கும் மறுபடியும் நான் விருந்து சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே உயர்வா நினைக்கிறாப்புல ஹாமான். அந்த நேரத்துல தான் ராஜா கூப்பிடுறார். கூப்பிட்டு கேட்கிறார், ராஜா ஒரு மனுஷனை கனம் பண்ணுவாரானால் எவ்விதமாக கனம் பண்ணணும்? இவர் நினைச்சாரு தனக்கு வரப்போற அந்த மேன்மை, தனக்கு தான் அந்த புகழ்ச்சி உண்டான காரியம்னு சொல்லி தனக்கானதே நினைக்கிறார். வேதவசனம் என்ன சொல்லுது? தனக்கானவைகளை நம்ம நாடாதபடிக்கு நம்ம எப்பவுமே பிறனுக்கான காரியங்கள். ஏசப்பா என்ன பண்ணார் இந்த பூமியில? இந்த பூமிக்கு வந்தது சேவை செஞ்சார். இன்னைக்கு எத்தனை கிறிஸ்தவ பிள்ளைங்க ஊழியத்திலையும் சரி சபையிலையும் சரி கர்த்தருக்கென்று ஊழியம் செய்றாங்க.
இன்னைக்கு நாங்கள் பார்க்குறோம், அந்த காலத்தில் நாங்கெல்லாம் எனக்கு இருக்குதோ இல்லையோ ஆண்டவருடைய வேலைக்கு நான் முதலிடம் கொடுக்கணும், ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு உண்டான காரியத்தை நாங்கள் கனம் பண்ணணும்னு சொல்லி எங்களுக்கு இருக்கிற கொஞ்சத்தை எடுத்து அது தேவனுடைய ஊழியத்துக்கு ஊழியத்துக்கு ஊழியத்துக்குன்னு சொல்லி வித் மணி, நம்மளோட உடல் உழைப்பும் சரி, கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக நம்ம செஞ்சிருக்கோம். That is called service mentality. ஆனா இன்றைக்கு அந்த சர்வீஸ் மென்டாலிட்டி ஊழியத்துல காணப்படலை. ஏசப்பா இந்த பூமியில வந்த போது என்ன பண்ணாரு? நான் வேலை வாங்க வரல, வேலை செய்கிறவனாய் வந்திருக்கேன், ஊழியம் செய்கிறவனாய் வந்திருக்கேன். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் ஏசப்பா என்ன பண்றாரு? சீஷருடைய கால்களை கழுவுறார். கழுவி அந்த சராசரங்களை படைத்த தேவாதி தேவன், அவர் கர்த்தாதி கர்த்தர், ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, தன் இடுப்புல துண்டை கட்டி தான் படைத்த மனுஷனுடைய காலை கழுவுறார். நம்ம சும்மா கால் கழுவுறதுனால இல்லை, that heart, மற்றவங்களுக்கு நான் உதவி செய்யணும், மற்றவங்களுக்கு நான் உதவி செய்யணும். நம்ம செய்யும்போது நம்ம என்ன நினைச்சு செய்யணும்னா, ஆண்டவரே நீங்க ஜீவனை இந்த மனுஷனுக்குள்ள வச்சதுனாலதான் அந்த மனுஷன் ஜீவ ஆத்மாவா இருக்கான். ஸோ அந்த ஜீவ ஆத்மா யாருடையது? தேவனாகிய கர்த்தருடையது. அதுக்கு அழிவே கிடையாது. இந்த மண்ணு தான் மண்ணுக்குள்ள போகும், இந்த சரீரம் மண்ணு மண்ணுக்குள்ள போகும். ஆனா அந்த ஜீவனை கொடுத்தவர் ஜீவாதிபதி, அதுக்கு அழிவு கிடையாது, மரணம் கிடையாது, தேவனோடு இணைய போறது. இந்த இடத்துல பாருங்க, மொர்தெகாய் ஒரு தாழ்மையான மனுஷன், ஆமான் கொடூரனா நிக்கிறாப்புல. அந்த இடத்துல தேவனுடைய இன்டர்வென்ஷன் வர ஆரம்பிக்குது. கர்த்தர் ராஜாவுடைய கண்களை திறக்கிறார்.